ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறீங்க எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. அண்ணாமலை அவர்கள் முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீண்டும் ஒரு சர்ச்சை விவகாரத்தை சர்ச்சை கொண்டார். அதிமுக பாஜகவும் உச்சகட்ட மோதல் மாதிரி சமூக வலைதளங்களில் மோதி கொண்டு இருக்கிறாங்க. அறவேக்காடு அண்ணாமலைன்னு சொல்லிட்டு இவங்களும் ஹேஷ்டாக் போடுறோம், அவங்க சத்யந்தி எடப்பாடின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாக் போடுறது தான் இன்றைக்கி ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லையும். சரி, அண்ணாமலை பாஜக தலைவர் அண்ணாமலை சென்ற ஆண்டு வந்து பேசுகிறார். அதாவது மதுரையில் வந்து நம்ம அண்ணாவை பற்றி நம் முத்துராமலிங்க தேவரை அவதூறாக பேசின மாதிரி ஒரு பொய்யான ஒரு தகவலை சொன்னாருன்னு சொல்லிக்கிட்டு அவர் மேலே பல புகார்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கோபமடைந்து ஒரு கூட்டணி உடைவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. ஸோ மறுபடியும் பாஜக வச்சு அதிமுக சீன்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருக்கிறாரு. என்னன்னா, மறைந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார் என்று அனைவராலும் அழைக்கப்படக்கூடிய புரட்சி தலைவர் இதயக்கனி என்று சொல்லப்படக்கூடிய அம்மையார் வந்து ஒரு இந்துத்துவவாதி. அதாவது இந்துத்துவவாதினா சில பேர் அர்த்தங்கள் ஒரு சங்கி, அந்த மாதிரியான ஒரு அதை மாதிரி பேசிக்கலாம். ஒரு இந்துத்துவவாதி என்பதால் அவர் நான் இந்துத்துவ ஓட்டுகள் அவங்களுக்கு போச்சு, அதனால் எங்களுக்கு அது வராமல் போச்சு, இப்போ அவங்க உயிரோடு கிடையாது. ஸோ இந்துத்துவ ஓட்டு வந்து எங்களுக்கு தான் வரும் வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு பேசியிருந்தார். ஸோ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி அதிமுகவினர் கண்டனம் வந்து அண்ணாமலைக்கு வழக்கம் போல் சொல்லிட்டாங்க. அம்மையாரை பற்றி அண்ணாமலை அவதூறாக பேசினால் பேசக்கூடாது, அறவேக்காடு அரவக்குறிச்சின்னு சொல்லிட்டாங்க, அறவேக்காடுன்னு ஓப்பனாகவே சில பேர் சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து அண்ணாமலை அவர்களை ஏன் அப்படி பேசுகிறாங்கன்னா, அவருடைய பேச்சுக்களுக்கான அடின்றது அவர் பாஜக அதிமுக ஓட்டை அடிபடுறதுக்கான ஒரு வார்த்தைகளாக தான் அவர் பேசினார். இதனால் அதிமுக ஓட்டு வந்து உயருமா உயராதான் நம்ம 2 ஜூன் 4ஆம் தேதி அடுத்த வார செவ்வாய்க்கிழமை தான் பார்த்தாகணும்னு சொல்லி நான் இதோடு விடை பெற்றுக் கொள்கிறேன். ஏன்னா இவரை பற்றி பேசுறது இதுதான் இருக்குது. இதுக்கு மேலே பேசினா சர்ச்சையும் பொய், இவர் என்ன பொய் பேசினா இருந்தால் நான் சொல்லி ஆகணும். அந்த நிலைமையில தான் இன்றைக்கி இருக்குதுன்ட்டு நான் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் தான் விடைபெறுவது Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.